கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 19:17. ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக யாக்கோபு 1:27 கூட திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் அனாதைகளையும் விசாரிக்கிறது அது மாசில்லாத சுத்தமான பக்தியாக இருக்கிறது. அந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஸ்கூலில் ஆசிரியர் போர்டில் எழுதி போட்டுக்கிட்டு இருக்கார். இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு சிறந்த பரிசு கொடுக்கப்படும்னு எழுதி போகிறாரு. கிளாஸில் இருந்த 40 மாணவர்களும் சரியான பதில் எழுதிட்டாங்க. 40 பேருக்கும் சரியான மதிப்பெண்கள் எழுதிட்டாங்க அந்த கொஸ்டினுக்கு. வாத்தியாருக்கு ஒன்றுமே புரியல. சரி என்ன செய்யறதுன்னு பார்த்து, சரி குலுக்கல் முறையில் சீட்டை குலுக்கி அப்படி போடுறார். போட்டு இதில் இந்த 40 பேரில் யாருக்கு சீட்டு விழுவுதோ அவங்களுக்கு அந்த சிறந்த பரிசு கொடுக்கலாம் அப்படின்ட்டு போடுறாங்க. அப்போ குலுக்கி போடும்போது ஒரு ரியா என்கிற ஒரு பெண்ணுக்கு அந்த ப்ரைஸ் விழுந்திருக்கு. உடனே வந்து டீச்சர் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு நல்ல ஷூ ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த பெண்ணை வரவழைச்சி அந்த ஷூ அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருந்தாங்க. சரி எல்லாருமே ப்ரைஸ் கொடுத்துட்டு இப்படி போகும்போது இந்த குலுக்கி போட்ட சீட்டெல்லாம் பார்ப்போமே அப்படின்னு டீச்சர் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பக்கெட்டில் ஒரு ஒரு சீட்டாக எடுத்து பார்த்தாங்க. ஒரு ஒரு சீட்டாக எடுத்து பார்க்கும்போது எல்லா சீட்டுமே 40 சீட்டு ரியான்னு எழுதியிருக்காங்க. டீச்சருக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு அந்த வகுப்புலேயே வந்து ரொம்ப ஏழ்மையான பெண்ணு. அந்த ஏழ்மையான பெண்ணு அந்த கிழிஞ்ச ஷூவை போட்டுட்டு வரதை இவங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கடவுளே வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, அந்த பெண் மேலே இறக்கம் வச்சிருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 2 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலே அப்படிதான் தாவீது கேட்கிறார். இன்னும் சவுலின் குடும்பத்தாருக்கு அந்த நான் செய்ய வேண்டிய உதவி ஏதாவது இருக்கான்னு கேட்ட பொழுது, அப்பொழுது சீபா என்ற வேலைக்காரன் வந்து சொல்லுகிறான், ராஜா, இன்னும் அந்த யோனத்தானுக்கு 2 காலும் முடமான ஒரு மேவிபோசேத் என்கிற ஒரு மகன் இருக்கிறான். அவன் லோத்தேபாரிலே மாகீரின் வீட்டிலே தங்கியிருக்கிறான்.
லோத்தேபார் ஒரு அடிமைத்தனமான வீடு, மாகீர் ஒரு புல்லு கூட முளைக்காத இடம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரெண்டு காலும் முடமான ஒரு மகன் இருக்கிறான், அந்த மேவிபோசேத். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளிலே யோனத்தானும் தாவீதும் நகமும் சதையுமான நண்பர்களாக இருந்தார்கள். இருவரும் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். யோனத்தான் சொல்லுகிறான், நான் மரித்து போனால் என் குடும்பத்துக்கு நீ இரக்கம் செய்யுங்கப்பான்னு தாவீதுகிட்ட அவன் உடன்படிக்கை பண்ணியிருந்தான். அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து தாவீது அந்த மேவிபோசேத்தை அழைத்து கொண்டு வா என்று சொன்ன பொழுது அவன் அழைத்து கொண்டு வருகிறான். அப்பொழுது தாவீது சொல்லுகிறான், மேவிபோசேத்தே அப்படின்னு கூப்பிட்ட பொழுது, இதோ அடியேன் இருக்கிறேன் ராஜா, இந்த செத்த நாயை நினைப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லி காலில் விழுந்து வணங்குகிறான். இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறான், இந்த மேவிபோசேத்தை பார்த்து சொல்லுகிறான், இன்று முதல் நித்தமும் என் பந்தியிலே நீ அப்பம் புசிப்பாய் என்று அவனை பார்த்து சொல்லுகிறான். உன் தகப்பனார், உன் தாத்தா இழந்து போன சொத்து, உங்கள் தாத்தாவுடைய சொத்து, உங்கள் அப்பாவுடைய சொத்து, எதையெல்லாம் நீ இழந்து போயிருக்காயோ அத்தனையும் நான் உனக்கு திரும்ப தருவேன் என்று சொல்லி அந்த மேவிபோசேத்தை அவன் ஆறுதல் படுத்தினான், உற்சாகப்படுத்தினான். அந்த ஏழைக்கு அவன் இறங்கினான். தாவீது இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிறான். இயேசுவும் அப்படிதான், ஏழைகளை பார்த்த உடனே அவர் திரளான ஜனங்களை பார்த்து அவர் மனதுருகினார். நீங்களும் நானும் இயேசுவை போல தாவீதை போல இருப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த வாரத்தின் முதல் நாளிலே அவர்களுடைய பயணத்தை ஆசீர்வதியும், பிரயாணத்தை ஆசீர்வதியும், போக்கில் வரட்டும் பாதுகாத்துக் கொள்ளும், கையிட்டு சிற பிரயாசங்களை ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகள் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.